அபூபக்கர் உமர் ரதியல்லாஹு அன்ஹுமா இந்த இஸ்லாமிய உம்மத்துல ஈமானிலும் இறையச்சத்திலும் உச்சகட்டத்தில் இருந்தவங்க. அவங்களோட வாழ்க்கையில மிஸ்டேக்கே நடக்கலையா? மனிதன் அடிப்படையில தப்பு தவறுகள் நடந்திருக்கு. அபூபக்கர் ரதியல்லான் அவங்க தான் சொல்லுவாங்க, எனக்கும் உமர் ரதியல்லான் அவர்களுக்கும் இடையில ஒரு மனக்கசப்பு, ஒரு கோபத்தாபம், வாயால ஏசி கொண்டோம். அபூபக்கர் சொல்லுவாங்க, நான் கடுமையான வார்த்தைகளை பாவிச்சு யாருக்கு ஏசிட்டேன்? உமர் ரதியல்லானுக்கு ஏசிட்டேன். ஏசின உடனே உணர்ந்தார், அடே ஒரு முஸ்லிமுக்கு ஏசிட்டேனே, என்ற சகோ இதுதான் மனுஷன், ஒரு முஸ்லிமுக்கு ஏசிட்டேனே, என்ற சகோதரனுக்கு ஏசிட்டேனே, உமரே மன்னிச்சுக்கோங்களேன். இதுதான் மனிதன் வாழ்க்கையில வாய்த்தக்கம் வரலாம், சண்டை சச்சரவு, மனுஷன் தானே, மலக்கா இல்லையே. என்ன செய்யணும்? உணர்கிற பொழுது வீடு தேடி சென்று மன்னிப்பு கேட்கிற பக்குவம் வரணும். அபூபக்கர்னு மன்னிப்பு கேட்டாங்க. உமர் ரதியல்லாஹு ஒரு மனுஷன் தானே, நான் மன்னிக்க மாட்டேன்டாங்க. நாங்கண்டா என்ன செய்வோம்? எங்களுக்கு மன்னிப்பு கேட்கறது தான் கடமை, மன்னிச்சா மன்னிங்களாடி போங்கவா அப்படின்னு எங்கட பாட்டில் போய் கொண்டிப்போம். ஆனால் அபூபக்கர் ரதியல்லாஹு அன்ஹு அப்படி இருக்கல்ல, ஓடோடி போனாங்க ரசூலுல்லாஹ்வுடைய மஜ்லிஸுக்கு. எதுக்கு தெரியுமா? எப்படியாவது உமர் அவர்களிடத்திலிருந்து மன்னிப்பை பெற்றுக்கொள்ள வேண்டும். சகோதரத்துவத்தில பெருமதியை விளங்கினாங்க. ஒரு மனிதனை கோபம் ஊட்டுற வேலையை செஞ்சிட்டு, வெறுக்க வைக்கிற வேலையை செஞ்சிட்டு எப்படி ஒரு மூமின் நிம்மதியா இருக்கலாம்? மன்னிப்பு எடுத்துக் கொள்ளணும். தேடி போனாங்க ரசூலுல்லாஹ்வோட மஜ்லிஸை. அவங்க போன உடனே இவங்களோட மனசு மாறுது. அடே அபூபக்கர் மன்னிப்பு கேட்டாரே, நான் மன்னிப்பு கொடுக்கலையே, சரி மக்ரிபுக்கு பள்ளிக்கு வருவார் தானே, இஷாக்கு பள்ளிக்கு வருவார் தானே அப்படின்னாங்களா? இல்ல, உடனே ஓடி போனாங்க வீட்டை தேடி. அசம்ம அபூபக்கர், வீட்டு கதவை தட்டி அபூபக்கர் வீட்டில இருக்கிறாரா? இல்லை என்று பதில் வருது. அல்லாஹு அக்பர், என்ன பண்பு! இந்த நேரத்துல கூட சரி வீட்டுல இல்ல தானே, பள்ளிக்கு போனா கேட்டுக்கொள்வோம், பள்ளியில கண்டா கேட்டுக்கொள்வோம் இருந்தாங்களா? இல்ல. ஒரு முஸ்லிம் மன்னிப்பு கேட்டார், நான் மன்னிப்பு கொடுக்கவில்லை என்று உள்ளம் பதறுது. தெரியும், வீட்டுல இல்லாட்டி எங்க தான் இருப்பாங்க? ரசூலோட மஜ்லிஸ்ல தான் இருப்பாங்க. ஓடோடி போனாங்க ரசூலோட மஜ்லிஸுக்கு. உமர் ரதியல்லான் அவர்களை கண்டவுடனே நபிகளாரின் முகமெல்லாம் மாறுது. அபூபக்கர் முன்னுக்கு இருக்கிறாங்க. விளங்கிட்டது உமர் ரதியல்லானுக்கு தான் ரசூலை ஏச போறாங்கண்டு. உடனே என்ன தெரியுமா செஞ்சாங்க? ஏசுறதுக்கு முன்னால தண்டை உடுப்பை தூக்கி கொண்டு முட்டக்காலில் விழுந்தாங்க. உடுப்பை தூக்கி கொண்டு முட்டங்கால விழுந்து சொன்னாங்க, அல்லாஹ்வின் தூதரே, நான் தான் தவறு செஞ்சேன், உமர் தவறு செய்யல. அல்லாஹு அக்பர். இன்றைக்கு நாங்கண்டா நல்லா வாங்குறாரு ஏச்சி, அப்படித்தானே? உள்ள எவ்வளவு சந்தோஷப்படும்? சந்தோஷப்படல. அல்லாஹுவின் தூதரே, நான் தான் தவறு செஞ்சேன், உமர் அல்ல. அல்லாஹு அக்பர். ரசூலுல்லாஹ் கேட்டாங்க, உமரே, மக்களெல்லாம் என்னை பொய்யன் என்று சொல்கிற பொழுது என்னை ஏற்றுக்கொண்டவர் அபூபக்கர். மக்களெல்லாம் எனக்கு உதவி செய்ய மறுத்த பொழுது எனக்கு உதவி செய்ய முன்வந்தவர் அபூபக்கர். அவர் ஒரு தவறு செஞ்சா நீங்க மன்னிக்க மாட்டீங்களா? இதை கேட்டதுக்கு தான் சொன்னாங்க, அல்லாஹ்வின் தூதரே, நான் தான் தவறு செஞ்சேன்.
விளங்குதா? மனுஷன் மனித தன்மை விளங்குதா உங்களுக்கு? அடுத்த முஸ்லிம் எப்படி பார்த்தாங்கன்னு விளங்குதா உங்களுக்கு? இந்த பண்பு அடுத்த மனிதனை மனிதனா பார்ப்போம். மனிதனாக பிறந்தவன் தப்பு செய்வான், தவறு செய்வான் என்று பார்ப்போம். இந்த பண்பு எங்கள்கிட்ட வருமுண்டா சகோதரத்துவத்தை கட்டி காக்கலேசி. மனிதன் அடிப்படையில் பிரச்சனை வரும், கோபத்தாபம் வரும், விட்டு கொடுப்போம், மன்னிப்போம். அதனூடாகத்தான் உலகத்திலும் சகோதரத்துவத்தை கட்டி காக்கலாம், மறுமையில் ஈமானை பூர்த்தியாக்கி கொண்டு சுவனத்தை நோக்கி பறந்து செல்லலாம் என்ற பாடத்தை நானும் நீங்களும் படித்துக் கொண்டால் விரோதங்கள், குரோதங்கள், வைராக்கியங்களுக்கு உள்ளத்தில் இடம் இருக்காது. அப்படித்தான் வந்தாலும் அதை இறக்கி வைக்கிற மனப்பக்குவம் வரும். எனவே சகோதரத்துவத்தில் பெருமதியை விளங்கினா இந்த சகோதரத்துவத்தை எப்படி கட்டி காக்கணுன்றது விளங்குமா இல்லையா? எனவே முஸ்லிம்கள்ன்றவங்க சாதாரணமானவர்கள் அல்ல. அல் முஸ்லிமு அஹுல் முஸ்லிம், படிச்சிருக்கிறோமா இல்லை இந்த ஹதீஸ? அல் முஸ்லிமு அஹுல் முஸ்லிம், முஸ்லிம் என்றால் அடுத்த முஸ்லிமுக்கு சகோதரன். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, தரல் முஃமினீன தரல் முஃமினீன, முஃமின்களை நீங்கள் பார்ப்பீர்கள், ஃபீ தவாத்திஹிம் வ தராஹுமிஹிம் வ தவாசுலிஹிம். எப்படி சொன்னாங்க? அன்பு பாராட்டுகிற விஷயத்திலும், ஒருவருக்கொருவர் கருணை காட்டுகிற விஷயத்திலும், ஒருவருக்கொருவர் சேர்ந்து நடக்கிற விஷயத்திலும், கமசலில் ஜஸதில் வாஹிதி. ஒரு முஃமின் எப்படி உதாரணம் கொண்டவன் தெரியுமா? ஒரு உடம்பை போன்றவன். அல்லாஹு அக்பர், ஒரு உடம்பை போன்றவன். முஃமின்கள் யாருங்க? ரெண்டு உடம்பா ஒரு உடம்பு. ஏன்னு சொல்லுங்க பார்க்க, ஏன் ஒரு உடம்பு? அது காரணமே ஏன் ஒரு உடம்ப போலன்னு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. இதே உண்டா உண்டா இருந்தா தான் எல்லாம் சந்தோஷமா இருந்திப்பாங்களே. சுவர்க்கத்துல எல்லாம் உண்டாக்கி தான் போடும், அது புறவு நடக்கும். உலகத்துல பத்து பதினஞ்சு ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஒவ்வொரு இது, அதனால தான் சண்டை சச்சரவு. அதுதான் பாயிண்ட்ஸ். நாங்க எல்லாம் ரெண்டு உடம்புல இருந்து வரல, ஒரு பொடியில இருந்து வந்தார்கள். ஆதம் மட்டும்தான் பேசிக். அந்த ஆதம் அலைஹிஸ்ஸலாத்திலிருந்து வந்தவங்க தான் யாரு? எனவே எங்களுக்கு விரும்பியோ விரும்பாமலோ ஓடுற ரத்தம் ஒன்றுதான், ஒரு உடம்பை போன்றவர்கள் தான் நாங்க. பல உடம்புல இருந்தாலும் ஒரு உடம்புல இருந்து பிரிஞ்சு வந்தவங்க தான். விளங்கிச்சா உங்களுக்கு? எனவே தான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஒரு உடம்பை போன்றவர்கள். இது எப்படி இருக்கும் தெரியுமா? ஒரு உடம்புக்கு உதாரணம் எப்படி ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஒரு தலைவலி வந்தா தலைக்கு பிடிச்ச கேட்டுக்கு நான் என்ன செய்யண்டு வாய் ருசிச்சு ருசிச்சு தின்னாது, தலை தான் வலிக்கும். நீங்க சோத்த வாயில போட்டா கசப்புன்னு சொல்லும் நாக்கு.
வவுறு சொல்லும் இதுலுக்கு வச்சுக்கொள்ளையிலா, பெரட்டி வெளியே கக்கி விட்டுரும். அப்படித்தானே? கண்ணை பொத்துவீங்க தூங்குவோம்னு, தலைக்குத்தானே வலி. நான் தூங்குறேன்னு கண்ணு தூங்குமா? தலை வலிக்குது, கண்ணு தூங்க மறுக்குது. இது ஒரு உடம்புடைய தன்மை. இது போன்றுதான் ஈமானிய சமூகம் இருக்கணும்ண்டாங்க. அடுத்த முஸ்லிமுக்கு பாதிப்பா அது எங்களோட உடம்புல விளங்கணும். அடுத்த மூமினுக்கு அநியாயம் நடக்குதா அது எங்களோட உடம்புல விளங்கணும். அடுத்தவனுக்கு வருத்தமா எங்கட கண் கலங்கணும். அடுத்தவனுக்கு பிரச்சனையா எங்கட வயிறு குலுங்கணும். ஆனா எங்கட நிலைமை என்ன? அடுத்தவனுக்கு வாரதை பார்த்து சந்தோஷப்படுறோம், சிரிக்கிறோம்டா. பிரச்சனை எங்க தெரியுமா? ஈமானுல. ஈமான்ல கோளாறு இருக்கிறதுனால தான் அடுத்தவனுக்கு வர பிரச்சனையை பார்த்து சந்தோஷப்படுறோம், மகிழ்ச்சி அடைகிறோம். இப்ப நாங்க எப்படி மாறணும்? பலஸ்தீன மக்களுக்கு சரியா அநியாயம் நடக்குதுன்னு நியூஸ் பார்த்து பார்த்து அழுகிறா. இவட வீட்டுக்கூரை தண்ணி முழுக்க வடிகிற பக்கத்து வீட்டு பொம்பளையிட முத்தத்துக்கு. அப்படித்தானே? பலஸ்தீன மக்களுக்கு தின்ன குடிக்க இல்லைன்னு கவலைப்படுறா. தண்ட பக்கத்து வீட்டுல உள்ள ஆட்களுக்கு தின்ன குடிக்க இல்லை, அதை பார்க்க நேரம் இல்லை. இது சகோதரத்துவமா? இது உங்கள்கிட்ட உண்மையான சகோதரத்துவம் இருந்தா உங்களோட ஊர்ல உள்ள மக்களை நீங்க பார்த்துருப்பீங்க, உங்களோட பக்கத்து வீட்டில் உள்ள ஆட்களை பார்த்திருப்பீங்க. என்ன, நாங்க வந்து இந்த ஊர்ல முஸ்லீம்கள் வெள்ளத்தால பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க, அவர்களுக்கு உதவி சேர்க்கிறன்றதோட இந்த தாத்தா ஒரு பவுன் மாலையை தூக்கி போட்டா அவர்களுக்கு கொடுங்கோண்டு. பக்கத்து வீட்டில் மூணு நாள் தின்னாத ஃபெமிலி இருக்குது, அவக்கு ஒரு பான் துண்டு கொடுக்கல. இது ஈமானா? எங்கட எங்கட தன்மையை நான் உணர்த்துறேன். கிட்ட உள்ளவங்க, எங்களுக்கு துரோகம் பண்றவங்க, எங்களோட பிரச்சனை பண்றவங்க, எங்களுக்கு சூழால இருக்கிறவங்க பல சந்தர்ப்பத்தில் நாங்க மனுஷனா பார்க்கறே இல்லை. ஆனா தூர உள்ளவங்களுக்கு வர பாதிப்பு இது இஸ்லாமிய சகோதரத்துவத்தின் வெளிப்பாடா அல்லது நாங்க பார்க்கிற வீடியோவால விபரீதமா? வீடியோவால வந்த விபரீதம். ஆனா உண்மையான சகோதரத்துவம் அங்குள்ளவங்களை பார்க்கிற அதே வேகத்துக்கு தண்டை பக்கத்து விட்ட பார்க்கணும், தண்டை ரத்த உறவுல பார்க்கணும், தண்ட ஊர்வாசிகள்ல பார்க்கணும். இருந்தா அது என்ன விளங்கிச்சா உங்களுக்கு? எனவே அந்த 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 சகோதரத்துவம்ன்றது எங்களை ஒரு உடம்புல வருத்தம் வந்தா எப்படி ஒவ்வொரு உறுப்புகளும் வருத்தப்படுமோ அது மாதிரி முஸ்லிம் வந்துட்டான், முஃமின் வந்துட்டான், அது பக்கத்து வீட்டிலிருந்து ஆரம்பிக்கணும், முழு உலகம் வரைக்கும் போகணும். பக்கத்து வீட்டுக்காரனுக்கு பிரச்சனை வந்தா என்ன வருத்தமோ அதே வருத்தம் உலகத்தில் எந்த மூலையில் உள்ள முஸ்லிமுக்கு வந்தாலும் விளங்கணும். இதுதான் என்ன ஈமானிய உறவுக்கு ரசூலுல்லாஹ் சொன்ன சகோதரத்துவத்துக்கு உதாரணம்.
அல் முஃமினு லில் முஃமினி கல் புன்யான், நம் பாடமாக்கி வச்சிருக்கிற ஹதீஸ். ஒரு முஃமினை இன்னொரு முஃமினோடு வச்சு பார்க்கிற நேரம் அவன் ஒரு கட்டிடத்துக்கு நிகரானவன். யஷுத்து பஅதுஹு பஅதா. ரசூல் இப்படித்தானே செஞ்சு காட்டினாங்க. தண்ட ஒரு விரலை எடுத்து அடுத்த விரலோடு கோதி இப்படித்தான் காட்டினாங்க. ஒரு வீடு கட்டுறேன்டா சும்மா கட்டுறலையே, ஒரு கல்லுக்கு மேல இன்னொரு கல், ஒரு கல்லுக்கு மேல இன்னொரு கல், ஒன்று ஒன்றை விட்டு பிரிஞ்சா பில்டிங்ல வெடிப்பு புழுந்துரும். அப்படித்தானே? வெடிப்பு புழுந்தா அந்த வீடு அழகில்லை. அப்ப இஸ்லாமிய சகோதரத்துவம்ன்றது ஒன்று இன்னொன்றோடு பிணைந்த உறவு முறை. எனவே எப்படி ஒரு கல்லு விலகினால் கட்டிடத்தில் வெடிப்பு விழுமோ அது மாதிரி தான் இஸ்லாமிய சகோதரத்துவம் இல்லை என்றால் அந்த முஸ்லிம் சமூகமே என்ன செய்யாது, ஜொலிக்காது, அழகாக இருக்காது. எனவே சகோதரத்துவம்ன்றது அவ்வளவு அவசியமானது. எப்பொழுதும் நாங்க விரோதம், குரோதம், வைராக்கியம் மூலம் என்ன செய்யக்கூடாது, அந்த சகோதரத்துவத்தை இழக்க ரெடியாக கூடாது. முடியுமான அளவு எப்படி மாறணும், அல்லாஹ் சொல்ற ஒரு சில அட்வைஸுகளை மட்டும் உங்களுக்கு சொல்றேன். இன்னமல் முஃமினூன இஹ்வா, முஃமின்கள் என்றால் யார்? அவர்கள் சகோதரர்கள். ஃபஅஸ்லிஹூ பைன அகவைக்கும், அல்லாஹ் சொல்றான், உங்களுடைய சகோதரர்களுக்கு மத்தியில் பிணக்குகள் வந்தால், பிரச்சனைகள் வந்தால் அவர்களை நல்லிணக்கப்படுத்துங்கள் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். யாருக்கு? வேடிக்கை பார்க்கப்படா. ரெண்டு பேர் சண்டை பிடிக்கிறத பார்த்துமா எவ்வளவு சந்தோஷம் தெரியுமா எனக்கு, இவங்க ரெண்டு பேரும் சண்டை பிடிச்சதா எனக்கு சந்தோஷம். ஏ ஒத்துமையா இந்த பிரச்சனை தானே, அதனால் அவங்க சண்டை பிடிச்சா எங்களுக்கு சந்தோஷம் இல்லை. ரெண்டு இஸ்லாமிய உறவுகள், ரெண்டு குடும்பம், ரெண்டு வீடு சண்டை பிடிக்குதா எங்கட உள்ளம் வேதனைப்படணும். அவர்கள் எப்படியாவது நல்லிணக்கப்படுத்துறதுக்கான முயற்சி பண்ணணும். இன்னைக்கு சமூகத்துல இல்லாதது எது? இதுதானே இல்லை. இது இல்லா போனது தானே பிரச்சனை. அடுத்தவன் படுற சண்டையில, அடுத்தவன் படுற வேதனையில குளிர்காயிற சமூகமா தான் நாங்க இருக்கிறோம். எனக்கு நீங்க நம்ப மாட்டீங்க, இந்த ஒரு கிழமை எனக்கு சரி சந்தோஷம். சில நேரம் கிளாஸுக்கு வந்து கதைச்சுக்கொள்ளுங்க, ஏன் அப்ப அவ்வளவு சந்தோஷம்? இல்லை, பக்கத்தூட்டு ரெண்டு அடி புடிண்டா. இதானே நிலைமை. அடுத்தவன் சண்டை பிடிக்கிறத பார்த்து சந்தோஷப்படுறோம், அடுத்தவன் பிரச்சனை படுறத பார்த்து கண் குளிர்ச்சி அடைகிறோம். கணவன் மனைவிக்கிடையில சண்டை, இங்க மைனி மாறா உட்கார்ந்து கொண்டு ஜாம் ஜாமுண்டு சாப்பாடு ருசியா வேலை செய்தியே, மாப்பிள்ளையும் தாத்தா என்ன நானாவும் மைனியும் தான், அவங்க சண்டை பிடிச்சா தான் நானா எங்கட பக்கம் வருவாரு. லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா. இருக்குதா இது? எல்லார் எல்லார்ட்ட மீக்குதா இல்லையா இந்த குணங்கள்? ஏன் நாங்க இதை மாத்தப்படா? இல்லை, நானா இங்க பாருங்க, நான் உங்களோட தாத்தா தங்கச்சின்றதை வேறு, எங்கட கடமையை செய்யுங்க. அதே நேரம் மைனிய மைனியா மதிங்கோ, உங்களோட பொஞ்சாதி அது. ஏன் இப்படி சொல்லி கொடுக்கப்படா?
விளங்கிச்சா உங்களுக்கு? உம்மா, நான் உம்மா, நான் உம்மா. இங்க பார், நீ எனக்கு இரக்கம் காட்டுறது அன்பு காட்டுறதெல்லாம் வேற, அதுக்காக பொஞ்சாதியோட சண்டை பிடிக்கப்பட. இப்படி அட்வைஸ் பண்ணுங்க. நாளைக்கு அந்த மருமகள் மகன் உங்களை எதிர்த்தாலும் மருமகள் உங்களை தூக்கி வச்சு என்ன செய்வா? கண்ணியப்படுத்து. இது எங்கள்கிட்ட இல்ல பைத்ஸ். எப்படா அடுத்தவன் சண்டை பிடிக்கிறான்னு பார்க்கிற நாங்க என்ன செய்யறதுக்கு? மகிழ்ச்சி அடைகிறதுக்கு. அன்பார்ந்தவர்களே, இல்ல, இன்னமல் முஃமினூன இஹ்வா, முஃமின்கள் என்றால் ஒருவர் ஒருவருக்கு சகோதரர்களாக இருப்பார்கள். ஃபஅஸ்லிஹு பைன அஹவைக்கும், ஷைத்தான் புகுந்து விளையாடி அவர்களுக்கிடையில விரோதங்கள் குரோதங்கள் வைராக்கியத்தை கொண்டு வார நேரம் நீங்க அவர்களை நல்லிணக்கப்படுத்துங்கள். பொய் சொல்றது பெரும் பாவமா இல்லையா? பொய் சொல்றது பெரும் பாவமா இல்லையா? பெரும் பாவம். மூணு நேரத்துல பொய் சொல்லலாம். ஒன்று, யுத்த களத்துல காபிர்களை தோக்கடிக்கிறதுக்காக போய் பேசலாம். நாங்க நூறு பேர் பைத்திப்போம் யுத்த களத்துக்கு. ஒரு காபிர் சும்மா கண்டு கேட்போம், எத்தனை பேர் வந்திக்கிறீங்க? ஆயிரம் பேர் வந்திக்கிறோம். இப்ப பயம் வருமா இல்லையா? எங்ககிட்ட வசதியே ஈக்காது. நாங்க புல் தயாரோட தான் வந்து பாருங்களேன் அடிய நீ சொல்லக்கூட என்ன செய்வான்? அந்த பொய் பயமுறுத்தும். அது மாதிரி பொய் யுத்த களத்துல சொல்லலாம். இன்னொன்று, கணவன் மனைவி கிடையில பொய் சொல்றது, வாக்களிக்கிற பொய்யல்ல, சந்தோஷத்தை உண்டு பண்ற பொய். கணவன் வரக்கொல ஒரு கிட்டு வாங்கிக்கிட்டு வந்திப்பாரு, ஒரு செருப்பு வாங்கிக்கிட்டு வந்திப்பாரு. அந்த செருப்பாலேயே முகத்துக்கு கொடுக்கணும்னு நினைக்கும். ஆனாலும் என்ன சொல்லுவோம், இன்றைக்கு தான் உங்களோட சாய்ஸ் நல்லா இருக்குது, மனசுக்கு ச நல்ல ஒரு செருப்பு வாங்கிக்கிட்டு வந்திருக்கிறீங்களே, ரெண்டு நாளைக்கு சொல்லி பாருங்க, மூணாவது நாள் ஒரு பெட்டா முழுக்க சுத்துவார். எதுக்கு தெரியுமா? பொஞ்சாதிக்கு நல்ல ஒரு செருப்பு வாங்கணுண்டு. புகழ்ந்துட்டீங்களே, உண்மைக்கு நீங்க புகழ்ந்திக்க மாட்டீங்க. விளங்கிச்சா? இதே மாதிரி தான் கணவனுக்கிட்டையும் சாப்பாடு ஆக்கி கொடுத்தா, அட்டே என்னடா இன்றைக்கு இவ்வளவு ருசியாக்கி, நான் நினைக்கவே இல்லை இவ்வளவு, ஆனா உப்பு புளி ஒன்று மீந்திக்காது, பல்ல கடிச்சிட்டு இண்டி. நாளைக்கு நீங்க ஈப்பிங்க யூடியூப்ல, என்ன யூடியூப்ல வேலை இல்லை, என் மாப்பிள்ளைக்கு நல்லா சாப்பாடு உண்டாக்கி கொடுக்கணும், ஏன் வாப்பா நேற்று புகழ்ந்துட்டாரு. இது மனித இயல்பு. அதனால கணவன் மனைவிக்கிடையில சந்தோஷம் மகிழ்ச்சியை கொண்டு வர போய் பேசலாம் இஸ்லாம் அனுமதிச்சிருக்குது.